சிவபெருமானை மட்டுமே அனுதினமும் தன் சிந்தையில் நிறுத்தி தன் காலத்தை கழிக்க ஆரம்பிச்சாங்க சதி. அது ஒரு நாள் அவள் தந்தையான தக்ஷ பிரஜாபதிக்கு தெரிய வர அதிர்ந்து போனார் அவர். சிவன் விரித்த மாய வலையில் சிக்கி தவிக்கும் தன் அன்பு மகளான தாட்சாயினியை மீட்டு அவளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தர நினைச்சாரு அவரு. ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு இந்த பிரச்சனையை பற்றி தன் தந்தையான பிரம்மதேவர் கிட்டேயே முறையிடலாம் அப்படின்னு சத்தியலோகம் போனார். நடந்த விஷயங்களை அனல் பறக்க கூறி தன் தந்தையிடம் அதற்கான தீர்வை கேட்டாரு தக்ஷன். அனைத்தையும் பொறுமையாய் கேட்ட பிரம்மதேவர், என்ன தக்ஷா, நடந்த விஷயங்கள் அனைத்தும் மறந்து விட்டதா? தாட்சாயினி என்னும் சதி வேறு யாரும் இல்லை, அன்னை ஆதிசக்தியின் அம்சம். அவள் சிவபெருமானின் மறுபாதி. நீ பல யுகங்களாய் மேற்கொண்ட தவத்தின் பலனாக தான் அந்த ஆதிசக்தியே உன் மகளாகவும் எனக்கு பேத்தியாகவும் பிறந்திருக்கிறாள். அது உனக்கு நினைவில்லையா? சதியை நீ சிவபெருமானுக்கு திருமணம் செய்து தருவதே உகந்தது அப்படின்னு சொன்னார் பிரம்மதேவர். பிரம்மதேவர் கிட்ட இருந்து இந்த ஒரு பதில சற்றும் எதிர்பார்க்காத தக்ஷ பிரஜாபதி தன் தந்தையை வணங்க கூட மறந்து கடும் சினத்துடன் அவ்விடத்தை விட்டு வெளியேறினார். பின் நேர போய் சதியை சந்திச்சு, அன்பு மகளே, நீ காதலிக்கும் அந்த சிவன் சுடுகாட்டில் வாசம் செய்பவன். அவனுக்கென்று மாட மாளிகைகள் எதுவும் இல்லை, அவனுக்கென்று யாருமே இல்லை அப்படின்னு எடுத்து சொன்னார். ஆனா சதியோ, நான் சுவாசிக்கும் மூச்சில் கூட சிவனை காண்கிறேன், உங்களின் கோபத்தில் கூட நான் எம்பெருமானை காண்கிறேன், என் உடல் உயிர் என முழுவதும் அவன் மயம்தான் அப்படின்னு தன் காதலில் உறுதியாய் நின்றாள் சதி. சரி, உண்மையில் யார் இந்த சதி? பிரம்மதேவர் ஏன் அவள் ஆதிசக்தியின் அம்சம்னு சொன்னார்? சிவபெருமானை திருமணம் செய்ய இவ்வளவு பிடிவாதமாய் இருக்க காரணம் என்ன? தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒளிர்விடும் எம் தேசனே, குளிர் மலை தன் வாசனே, எழில் மிகு எம் நேசனே, அழித்தொழிக்கும் ஈசனே. இல்லாமல் ஆடும் பந்தமே, கல்லாகி நிற்கும் பூதமே, கல்லாயங்கட்கு சொந்தமே, எல்லா உயிர்க்கும் அந்தமே.
வணக்கம் தோழர்களே, வணக்கம் தோழர்களே, நான் உங்க தமிழன் சக்தி.
பிரம்மதேவரின் மகனான தக்ஷன் பிறவியிலேயே மிகுந்த ஆணவம் உடையவராய் இருந்தார். ஒருமுறை தன்னுடைய பேராசையால விண்ணுலகம் மட்டும் இல்லாம மூன்று உலகத்திலும் உள்ள தேவர்கள், முனிவர்கள் மற்றும் மனிதர்கள்னு அனைவரும் தன்னுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படின்னு பேராசை கொண்டு பிரம்மதேவர் கிட்ட அதற்கான வழி என்ன அப்படின்னு கேட்டார். பிரம்மதேவர் அதுக்கு நீ அன்னை ஆதிசக்தியை நோக்கி தவம் மேற்கொண்டு அந்த அம்பிகையே உனக்கு மகளாக பிறக்க வேண்டும் எனும் வரத்தினை கேட்டு பெற்றால் உன் எண்ணம் ஈடேறும் அப்படின்னு வழி சொன்னார். அதன்படி தக்ஷன் அன்னையை நோக்கி கடும் தவம் செய்ய ஆரம்பித்தார். பல யுகங்களுக்கு பிறகு அன்னை அம்பிகையும் மனம் மகிழ்ந்து தக்ஷன் முன்னால் தோன்றி என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டார். தக்ஷன் அதுக்கு, அன்னையே நீங்களே எனக்கு மகளாக பிறக்க வேண்டும்னு வரம் கேட்டார். அன்னை அந்த வரத்தை கொடுத்து ஒரு நிபந்தனையையும் முன்வைத்தார். உன் மகளாக பிறப்பது ஆதிசக்தியான நான் என்பதை நீ என்றும் நினைவில் வைத்துக்கொள். நீ நல்வழி விட்டு விலகும் சூழ்நிலை ஏற்பட்டால் நானே உன் அழிவிற்கு பாதையாய் அமைவேன் அப்படின்னு ஒரு கடும் எச்சரிக்கை செய்து மறைந்தார் அன்னை. அகம் மகிழ்ந்த தக்ஷன் தக்ஷமபுரி எனும் பெரும் ராஜ்யத்தை உருவாக்கி அதற்கு ஒற்றை அரசனாய் அன்று முதல் ஆட்சி செய்து வந்தான். இப்படி தக்ஷன் வரம் வாங்கி பெற்ற மகள்தான் அம்பிகையின் அம்சமான தாட்சாயினி என்ற சதிதேவி. அவள் மனம் முழுக்க சிவபெருமான் இருப்பதை அறிந்து கடுமையாக அவளை கண்டித்து வந்தான் தக்ஷன். ஆனா சதி அனுதினமும் சிவபெருமானை எண்ணி தவம் செய்ய ஆரம்பித்தாள். அதன் பலனாய் சிவபெருமான் ஒரு நாள் அவள் முன்னால் தோன்றினார். அந்த நாளுக்காக காத்திருந்த சதி சிவனிடம் நீங்களே என்னை உங்கள் மறுபாதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு வரம் கேட்டாள். ஈசனும் அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுத்து மறைந்தார். இதற்கிடையே சதியின் காதலால் கடும் கோபத்தில் இருந்த தக்ஷன் அதிரடியாக அவள் சுயம்வரத்திற்கான ஏற்பாடுகளை செய்தார். அனைத்து தேவர்கள், இளவரசர்கள், ரிஷி முனிவர்களுக்கும் செய்தி அனுப்பினார் அவர். ஆனா வேணும்னே சிவபெருமானுக்கு மட்டும் அழைப்பு விடப்படல. சுயம்வர நாளும் வந்தது. கம்பீரமாக அவைக்குள் பிரவேசித்த தக்ஷன் கூடியிருந்த சபையினரை பார்த்து, நான் ஏற்பாடு செய்துள்ள இந்த சுயம்வர விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்னு சொல்லி தாட்சாயினியை சுயம்வர மேடைக்கு அழைத்து வந்தான் தக்ஷன். பெற்ற தந்தையின் வார்த்தைக்கு மதிப்பளித்து அங்கு அலங்கரிக்கப்பட்ட சுயம்வர மேடை மீது ஏறி வந்திருந்த அனைத்து இளவரசர்களையும் பார்த்து கொண்டிருந்தாள் தாட்சாயினி. கூடியிருந்த அனைத்து இளவரசர்களும் சதி தன்னை தான் பார்க்கிறாள் அப்படின்னு நினைத்து மனதிற்குள் ஆனந்த கூத்தாட தொடங்கினர். ஆனா சதியின் கண்கள் மட்டுமே அவர்களை பார்த்ததே தவிர அவள் மனதெல்லாம் ஒரு எண்ணம் மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தது. சிவபெருமான் தன்னை ஏற்றுக்கொள்வதாக வரமளித்தாரே, ஆனா இந்த கூட்டத்தில் அவர் எங்கு தேடியும் தென்படவில்லையேன்னு தவித்தாள் சதி. அப்போ திடீர்னு வெண்ணிற புகை சுயம்பர சபை முழுக்க பரவியது. அந்த வெண்ணிற புகையின் மத்தியில் பிறை சூடிய கம்பீர தோற்றத்துடன் சிவபெருமான் தோன்றினார். சிவனின் வரவை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அங்கிருந்த அனைவரும் அதிர்ந்தனர். ஏன்னா மகா யோகியான சிவபெருமான ஒரு சுயம்பர அரங்கில் பார்த்தது அனைவருக்கும் மிக பெரிய வியப்பை அளித்தது. ஆனா தக்ஷன் அவரை கண்டதும் சத்தம் போட ஆரம்பித்தான். அழைப்பு இல்லாமல் ஒரு விழாவிற்கு வருகை தருவது அநாகரிகமான செயல் என்று உனக்கு தெரியாதா? அழைப்பு இல்லாதவர் எவ்வழியில் வந்தாரோ அவ்வழியே செல்வதுதான் நல்லதுன்னு ஏளனமாக சத்தம் போட்டான். தக்ஷனுடைய இந்த கடும் சத்தலை சற்றும் எதிர்பார்க்காத சிவபெருமான் தாட்சாயினியுடன் சபையில் இருந்து நொடி பொழுதில் மறைந்து கைலாயம் சென்றார். கைலாயத்துல சிவபெருமானுக்கும் தாட்சாயினி தேவிக்கும் திருமணம் கோலாகலமா வெகு சிறப்பா நடைபெற்றது. கூடியிருந்த அனைத்து தேவர்களும் இனி தாரகாசுரன் அழியும் நேரம் நெருங்கிவிட்டது அப்படின்னு மனம் மகிழ்ந்தனர். யார் இந்த தாரகாசுரன்? அதையும் சுருக்கமாய் அறிவோம். அந்த காலத்துல தாரன்னு ஒரு அசுரன் இருந்தான். அவனுடைய மகன் தான் தாரகன். இந்த தாரகன் ஒரு சமயம் அசுரர்களின் குலகுருவான சுக்கராச்சாரியரை சந்திச்சு தேவர்கள் எல்லாரும் நம்மை பணிந்து வணங்குமாறு செய்ய என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். அவரும் அதுக்கு சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்யணும் அப்படின்னு சொன்னார். தன் குருவின் ஆலோசனைப்படி தாரகன் தவம் செய்ய புறப்பட்டான். ஒரு வனத்துல ஒற்றை காலில் நின்று இரு கைகளையும் உயர்த்தி நூறு ஆண்டுகளாய் கடும் தவம் செய்தான். அதுக்கப்புறமா கால் பெருவிரலை மட்டும் தரையில் ஊன்றி வெறும் தண்ணீரை மட்டும் ஆகாரமாய் உட்கொண்டு மேலும் ஒரு நூறு ஆண்டுகள் தவம் செய்தான். ஆனா சிவபெருமான் அப்ப கூட அவன் முன்னால் காட்சியளிக்கல. இதனால நீர் ஆகாரத்தையும் நிறுத்தி காற்றை மட்டுமே உணவாய் உட்கொண்டு மேலும் ஒரு நூறு ஆண்டுகள் தன் தவத்தை கடுமையாக்கினான் அவன். அவனின் கடும் தவத்தால அவன் தலையில் இருந்து யோக அக்னி கிளம்பி தேவலோகம் வரை சென்றது. அதன் வெப்பத்தை தாங்க முடியாத தேவர்கள் அலறிக்கொண்டு ஓடிப்போய் சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தனர். சிவபெருமான் தாரகன் முன் தோன்றி, தாரகா, உன் கடும் தவத்தால் நான் மனம் குளிர்ந்தேன், உனக்கு வேண்டிய வரத்தை கேள்னு சொன்னார். தாரகன் சிவபெருமானை வணங்கி, எனக்கு இணையான ஒருவன் விண்ணுலகத்திலும் சரி மண்ணுலகத்திலும் சரி எங்குமே இருக்கக்கூடாது. தங்களின் மூலமாக உருவாகும் சக்தியை தவிர வேறெந்த ஒரு சக்தியாலும் தனக்கு அழிவு நேரக்கூடாது அப்படின்னு ஒரு பெரும் வரத்தை கேட்டான். சிவபெருமானோ அப்படியே அவன் கேட்ட ரெண்டு வரங்களையும் கொடுத்துவிட்டு மறைந்தார். தாரகன் சிவனிடமிருந்து வரத்தை பெற்றுவிட்டான் அப்படிங்கிற செய்தி காட்டுத்தீயாய் பரவியது. அசுரர்கள் எல்லோரும் அவனை தங்கள் தலைவனாக ஒரு மனதாய் ஏற்றுக்கொண்டனர். இதனால கர்வம் கொண்ட அவன் தேவர்களை துன்புறுத்த ஆரம்பித்தான். சிவன் சதி திருமணம் நடந்தேறியதும் தாரகனின் அழிவு நெருங்கிவிட்டது அப்படின்னு அனைத்து தேவர்களும் கொண்டாடினர். ஆனா அவர்களின் மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்க போவதில்லை அப்படின்னு அப்ப அவங்க நினைச்சு கூட பார்க்கல. காலம் உருண்டோடியது. அளவு கடந்த பாசமூட்டி வளர்த்த தன் அன்பு மகளான சதியின் பிரிவை தக்ஷ பிரஜாபதி உணர ஆரம்பித்தான். எல்லாரும் என்ன இருந்தாலும் உங்க மகள் தானே, ஒரு எட்டு பார்த்துட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு ஆலோசனை கூற மகள் மீது கொண்டிருந்த பாசம் ஆணவத்தை வென்றது. உடனே புறப்பட்டான் கைலாயத்திற்கு. ஆனா பரம்பொருளான சிவபெருமானே தன் மருமகன் என்ற எண்ணம் அவனுள் புது ஆணவமாய் உருவெடுத்தது. அத்தோடு கைலாயம் நுழைந்த அவன் ஈசன் தன்னை பார்த்து சிரம் தாழ்த்தி வணங்கவில்லை என்று அவர் மேல் கடும் கோபம் கொண்டான். போன காரியத்தை கூட மறந்து உக்கிரமாக அங்கிருந்து வெளியேறி தன் இருப்பிடம் திரும்பினான் தக்ஷன். அவனால சிவபெருமான் அவனை விட உயர்ந்தவர் அப்படிங்கிற கருத்தை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. எப்படியாவது நான் தான் சிவபெருமானை விட உயர்ந்தவன் அப்படின்னு இந்த அகிலத்திற்கு உணர்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு ஒரு மாபெரும் யாகத்தை தொடங்கினான். அந்த யாகத்துல தன்னை விட தாழ்வான ஈசனுக்கு அவிர்வாகம் கிடையாது அப்படின்னு முடிவெடுத்தான். அதன்படி அனைத்து தேவர்களுக்கும் யாகத்திற்கான அழைப்பை விடுத்தான். தன் அனைத்து மகள்களையும் மருமகன்களையும் யாகத்தில் கலந்து கொள்ளுமாறு தானே நேரில் சென்று அழைப்பு விடுத்தான். ஆனா சிவனையும் சதி தேவியையும் மட்டும் அவன் அழைக்கல. தந்தை செய்ய போகும் மகா யாகத்தை பற்றி தேவர்கள் மூலமாக அறிந்து கொண்டாள் சதி. என்னதான் தந்தையிடம் இருந்து அழைப்பு வராவிட்டாலும் பெற்ற தந்தை அல்லவா, அவர் கோபத்தை தணிப்பது ஒரு நல்ல மகளின் கடமை அல்லவா? அதனால யாகத்துக்கு போக நினைத்தாள் தாட்சாயினி. தன் மறுபாதியான ஈசனிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தாள். அனைத்தும் அறிந்த பரம்பொருளோ தக்ஷன் செய்ய போகும் யாகத்தின் நோக்கத்தை நன்கு அறிந்திருந்தார். தனக்கு வேண்டுமென்றே அவிர்வாகம் இல்லை என்று அறிவித்து செய்ய போகும் அந்த யாகத்தில் நான் கலந்து கொள்ள போவதில்லை என்றும், அலையா வீட்டிற்கு விருந்தாளியாக சென்றால் கூட அவமானமே மிஞ்சும் அப்படின்னு தெளிவா எடுத்து சொல்லி சதியை போக வேண்டாம்னு தடுத்தார். ஆனா சதி தேவியோ ஈசனின் வார்த்தைகளை மீறி யாகத்துக்கு புறப்பட்டு போக தயாரானாள். கைலாயத்தில் இருந்து தனி ஒரு ஆளாய் யாகம் நடக்கும் இடத்திற்கு வந்தாள் சதி. தன் அனைத்து மகள்களையும் அன்போடு வரவேற்ற தக்ஷ பிரஜாபதி சதியை பார்த்ததும் கண்டும் காணாததும் போல சட்டுன்னு தன் முகத்தை திருப்பி வேள்வி நடக்கும் இடத்திற்கு போனான். சதியும் அவன் பின்னாடியே போய் ஆயிரம் தான் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாம் வல்ல ஈசனுக்கு இப்படி அவிர்வாகம் கொடுக்காமல் நீங்கள் யாகம் நடத்துவது சரியா தந்தையே, எங்களுக்கு ஏன் அழைப்பு விடுக்கவில்லை அப்படின்னு தன் தந்தையிடம் அந்த சபையில் வைத்தே கேட்டாள் சதி. ஆனா தக்ஷன், யார் அந்த சிவபெருமான்? நான் அழைப்பு விடும் அளவிற்கு நீயோ உன் கணவனோ ஒரு போதும் மதிப்பு மிக்கவர்கள் கிடையாது. மூ உலகில் உள்ள அனைவரும் என்னை பார்த்தால் மதிக்கிறார்கள். ஆனால் உன் கணவனோ மயான சாம்பலை பூசித் திரியும் பித்தன். உன் உடன் பிறந்த சகோதரிகளை பார், அவர்களின் கணவர்களையும் பார், எவ்வளவு கௌரவமாக இருக்கிறார்கள் என்று உன் கண்ணை திறந்து நன்றாக பார். இதையெல்லாம் பார்த்து கூடவா உனக்கு புரியவில்லை? உன் கணவன் எங்கே, நான் எங்கே என்று இங்கிருந்து செல் அப்படின்னு கோபமா அதே சபையில் வைத்து கத்தினான் தக்ஷன். சதிக்கு அந்த ஒரு நொடிதான் தன் கணவர் போகாதே சதின்னு தடுத்து கூறிய வார்த்தைகள் சுடராக சுட்டரித்தது. பொறுமை இழந்து கொதித்து எழுந்தாள் சதி. மூடனே, சிவனை பற்றி அறியாமல் ஆணவம் தலைக்கேறி நீ உதிர்த்த இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னை அழிக்க காத்திருக்கிறது. உன் மூலமாக இந்த உலகத்தில் நான் பிறவி எடுத்தேன் என எண்ணும் போது வெட்கி தலைகுனிகிறேன். எதை எண்ணி நீ இப்படி ஒரு யாகத்தை செய்ய துணிந்தாயோ அதுவே உன் அழிவிற்கு மூல காரணமாய் அமையட்டும். உன்னால் எனக்கு உண்டான இந்த உடலானது இனி எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு சிவனின் வார்த்தைகளை மீறி இங்கு வந்ததை நினைத்து நினைத்து மனம் வருந்தியவாறே ஈசனை மனதெங்கும் நிறுத்தி மன்னிப்பு கூறி யாருமே எதிர்பார்க்காத நொடியில் திடீரென்று விண்ணுயர வளர்ந்து நின்ற அந்த யாக குண்டத்திற்குள் பாய்ந்து தன் உயிரை மாய்த்து கொண்டாள் சதி. தன் மறுபாதி தீயில் கருகி அழிந்ததை உணர்ந்தார் சிவபெருமான். நெற்றிக்கண் திறந்தது. எந்த ஒரு மொழியின் வார்த்தைகளாலும் விவரிக்க முடியாத ஒரு ரூபம், எந்த ஒரு உயிரின் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட ஒரு ருத்ரம், நினைப்பவர் காண்பவர் பற்றி கேட்பவர்னு அனைவரும் குலை நடுங்க வைக்கும் ஒரு அதிபயங்கர உருவத்துடன் வெளிப்பட்டார் வீரபத்ரர்.